பாருங்கள் தோழர்களே, நான் கண்கட்டு வித்தை இல்லை, உண்மையிலே குவாட்ரு சிஎன்ஜி குவார்ட்டர். எனக்கு ஒரு குவார்ட்டர் குடித்தாக்கா கட்டுப்படி ஆகாது. நான் யோகா செய்து என்னுடைய உடம்பை ஆரோக்கியமாக வச்சுருக்கேன். இது பாருங்கள், சீல் அடிக்காது. கோத்துக்குள்ளே இந்த குவார்ட்டர் போகும். கசப்பு தெரியாது, காரம் தெரியாது, அது பாட்டு போயிடும். சரக்கு அடிக்கிறதுக்கு முறுக்கு தேவையில்லை. உங்கள் முன்னாடி நான் கண்கட்டு வித்தை செய்யலை, காற்று மூக்கு வழியாக போகுது. ஒன்று கலக்கம் உடற்பயிற்சி செய்தால் இது சாத்தியம். யோகா யோகா செய்தால் சாத்தியம். யோகா செய்தால் எது வேணாலும் நம் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கலாம். மனதை நமக்கு தகுந்தபடி மாற்றிக்கலாம்.
சரக்கு உள்ளே போகுது, எனக்கு ஒன்றும் தெரியாது. அது எங்கே போகுது எங்கே வருதுன்னு தெரியாது. ஆனால் மயக்கம் மட்டும் வரும், போதை ஏறும். போதை ஏறி போச்சு, புத்தி மாறி போச்சுன்றதெல்லாம் இல்லை. யோகா செஞ்சால் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கலாம். ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி, தமிழ் சித்தர்கள் கண்டுபிடித்த யோகா. ரெண்டு குவாட்டருங்க, ஒரு குவாட்டரில் ரெண்டு குவாட்டர் பாருங்க. ரெண்டு குவாட்டர் கலக்கி நான் சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். குவாட்டர் சாப்பிடும்போது அப்படின்னு செய்வாங்க. இது மாதிரி செஞ்சாக்கா கசப்பு காரம் எதுவுமே தெரியாது, அது பாட்டு உள்ளே போயிடும்.
நான் சினிமா ஸ்டண்ட் நடிகர் என்பது உண்மை. மரம் வளர்ப்பதற்கு நீர் ஊற்றாமல் மரம் வளர்த்து ஆராய்ச்சி செய்தது உண்மை. சித்தர்கள் கண்டுபிடித்த யோகா செய்வது உண்மை. தமிழர் கண்டுபிடித்த மூலிகைகளை கோயில்கிட்டே வைத்திருக்கிறார் என்பதை நான் ஆராய்ந்து செல்வது உண்மை. தமிழா ஏமாந்து மூட நம்பிக்கையில் போகாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். பாருங்க, நான் யோகா செஞ்சிருந்தா ரெண்டு குவார்டரை கலந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டே இருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் இருக்குது. அழுத்தம் இருந்தால் தான் மேலே கீழே வயிற்றுக்கு போகும். <laughs> ரெண்டு குவார்டர் உள்ளே இறக்காச்சு. மாயாஜாலம் இல்லை, மந்திரம் மாயம் இல்லை. பாருங்க, காற்றை உள்ளே இறக்கிட்டு ஓசை இருக்கிறது. இதை யாரும் செய்யாதீர்கள். இது உங்களுக்கு அனுபவம் இல்லாமல் செஞ்சால் ஆபத்து. மது உடல் நலக்கேடு, நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு என்பது எனக்கு தெரியும். சமூகம் இதை ஏற்று செய்யாதீர்கள். அனுபவம் இல்லாமல் மூக்கு வழியாக சரக்கு ஏற்றாதீர்கள். நான் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி செய்து அனுபவத்தில் இதை செய்கின்றேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது இப்போ செஞ்சு முடிச்சிட்டேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். <laughs>